பூமிக்கு மேல இருக்கிற உசுரோட இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் செத்து ஒளிஞ்சா உங்க எல்லாத்தையும் திங்கிறது மண்ணு தான். மண்ணுல அந்த மண் நுண் கிருமிகளோட வேலையே மக்க வைக்கிற வேலை. அப்ப மண்ணோட மக்க வைக்கிற வேலையைத்தான் நம்ம சாப்பிடுதுன்னு சொல்றோம். அதை தான் ஒரு வார்த்தை சொன்னான், செத்து விழுகிற எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண்ணு ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணுது. என்ன வேலையை மட்டும் பண்ணுது? முளைக்க வைக்கிற வேலையும் பார்க்குது. மண்ணுல ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு, நல்லா அவரை கொட்டை விதை ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு ஒரு விதையை குக்கர்ல போட்டு அவிங்க, ஒரு விதையை அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு விதையும் தூக்கி மண்ணுல போடுங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குக்கர்ல போட்டு அவிச்சதே மக்கி போகும், அப்படியே போட்ட விதை முளைக்கும். அப்ப மண்ணுக்கு என்ன தெரியுது? அறிவு இருக்குது, பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. மண்ணுக்கு என்ன இருக்குது? என்ன அறிவு? மண்டையை போட்டவனா மண்ணா மாத்து, உசுரோட இருக்க ஆளுக்கு சத்தை கொடுத்து வெளியே அனுப்பு. மண்ணு மக்க வைக்கிறது யாரை மக்க வைக்குதுன்னா செத்து போன செத்து போன எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண் தான் உயிருள்ள விதையை மட்டும் முளைக்க வைக்கிறது. அப்ப மண்ணு சுவாசிக்குது, மண்ணு அசையுது, மண்ணு சாப்பிடுது. மூணாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. நாலாவது பாயிண்ட், மண்ணு வளருதா? ஏன்னா தின்னதுக்கு ஏற்ற மாதிரி வீங்கணும். எப்பவுமே நல்லா யாரு என்னவா இருந்தாலும் எவ்வளவு திங்கிறோமோ தின்னதுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு பக்கம் வீங்கணும், அது முடிவு. இப்போ மண்ணு எல்லாத்தையும் திங்குது, வீங்குதா? எப்படி வீங்குது? தண்ணி விடும் போதெல்லாம் பெருசாகுது பாருங்க, தண்ணி பாய்ச்சும் போதெல்லாம் மண்ணு வீங்குது, ரைட்டு.